ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இயற்கையான முறையில் சீயக்காய் பொடி ரெடி பண்ணி சேல் பண்ணுறோம். சீயக்காய் பொடியில் 15 வகையான மூலிகை பொருட்கள் போட்டு ரெடி பண்ணுறோம். அந்த 15 வகையான மூலிகை பொருட்களையும் அதோட பயன்களையும் பார்க்கலாம் வாங்க. சீயக்காயில் வந்துட்டு vitamin C, vitamin A, vitamin E, vitamin K, அது மட்டும் இல்லாமல் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. அது வந்து முடி வளர்ச்சியை வந்து அதிகரிக்கும், முடி உதிர்வதை வந்து தடுக்கும். நம்ம வந்துட்டு வெறும் சீயக்காய் மட்டும் அரைச்சி போடுறப்ப தலைமுடியை வந்து வறட்சி ஏற்படுத்துங்க. அதனால் அதில் வந்து நம்ம செம்பருத்தி பூ, ஆவாரம் பூ, மருதாணி இது மாதிரி நம்ம மூலிகையாக சேர்த்து பயன்படுத்தும் போது அது மாதிரி பிரச்சனை எதுவும் இருக்காது. வெந்தயத்தில் ஃபோலிக் அமிலமும் இரும்பு மற்றும் துத்தநாகம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இது வந்து என்ன பண்ணுன்னா முடி வேர்களை வந்து வலுப்படுத்தி முடி உதிர்வதை வந்து தடுக்கும். வெந்தயம் வந்து உடலுக்கு நல்ல குளிர்ச்சி தரும். பச்சை பயிறு முடியை பளபளப்பாக்கும், முடி வறட்சியை குறைக்கும், முடி அடர்த்தியை வந்து அதிகரிக்கும். பூந்தி கொட்டை இது வந்து முடிக்கு நல்லா பளபளப்பை தருங்க. அடுத்தது மரநெல்லிக்காய் முடி உதிர்வதை தடுத்து முடி வளர்ச்சியை அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் மரநெல்லிக்காய் பயன்படுத்தும் போது நல்ல ஷைனிங்காக இருக்கும். வெட்டி வேர் முடிக்கு நல்ல வாசனை தரும். அது மட்டும் இல்லாமல் புத்துணர்ச்சியாக இருக்கும். எலுமிச்சந்தோல் பொடுகு தொல்லையை போக்கி முடி வளர்ச்சியை அதிகரிக்கும். அரப்பு இது ஒவ்வொரு ஊரில் வந்து ஊஞ்ச இலைன்னு சொல்லுவாங்க. இது வந்து உடலுக்கு குளிர்ச்சி தரும், முடி உதிர்வதை தடுத்து முடி வளர்ச்சியை அதிகரிக்கும், முடிக்கு நல்ல பளபளப்பை தரும். செம்பருத்தி பூ முடி வேர்களை வலுப்படுத்தி முடி நல்லா அடர்த்தியாகவும் நீளமாகவும் வளர உதவும், முடிக்கு நல்ல ஷைனிங்காக இருக்கும். ஆவாரம்பூ பொடுகு தொல்லையை குறைக்கும், முடி வறட்சியை நீக்கும், முடி வளர்ச்சியை அதிகரிக்கும். வசம்பு முடி வேர்களை வந்து வலுப்படுத்தி முடி உதிர்வதை குறைக்கும், பொடுகு தொல்லையை நீக்கி தலையில் ஏற்படுற அரிப்பை குறைக்கும். செம்பருத்தி இலை முடிக்கு பளபளப்பை தரும், தலைமுடி உடைவதை வந்து தடுக்கும். மருதாணி பெரும்பாலும் இப்போ இருக்கிற பிரச்சனையே இளநரை தான். அந்த இளநரையை நீக்கி முடி கருமையாக வளர்கிறதுக்கு இது உதவும், உடலுக்கு நல்ல குளிர்ச்சி தரும். கருவேப்பிலை முடி வேர்களை வலுப்படுத்தி முடியை கருமையாக்கும், முடி வளர்ச்சியை அதிகரிக்கும். வேப்பிலை பொடுகு தொல்லையை நீக்கும், தலையில் ஏற்படுற அரிப்பை போக்கும். இப்போ பார்த்த 15 பொருட்களை பயன்படுத்தி எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் இயற்கையான முறையில் சீயக்காய் பொடி ரெடி பண்ணியிருக்கோம். இந்த சீயக்காய் பொடியை லாஸ்ட் 1 இயராக யூஸ் பண்ணி எனக்கு நல்ல ரிசல்ட்ஸ் இருக்கனால இப்போ நான் வந்து சேல் பண்ணுறோம். என்னோடய ஹேர் க்ரோத் ஃபோட்டோஸ் எல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். சீயக்காய் பொடி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனு தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.